அரிதாகிய மெய்ப் பொருளுக்கடியேன், அரிதாகிய மெய்ப் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா, உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரம வேள் இமையோர், விரிதாரண விக்ரம வேள் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே, புரிதாரக நாக புரந்தரனே. கருதாமரவானெறி காண எனக்கு, கருதாமரவானெறி காண எனக்கு இருதாழ்வனசம் தர என்றிசைவாய், இருதாழ்வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகாமயில் வாகனனே, வரதா முருகாமயில் வாகனனே. விரதா சுரசூர விபாடணனே, விரதா சுரசூர விபாடணனே. காழை குமரேசன் என கருதி, காழை குமரேசன் என கருதி தாழை பணிய தவம் எய்தியவா, தாழை பணிய தவம் எய்தியவா பாழை குழல் வள்ளி பதம் பணியும், பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேழை சுரபூபதி மேருவையே, வேழை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால், அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ, முடிய கெடவோ முறையோ முறையோ. வடி விக்ரமவேல் மகிபாகுரமின், வடி விக்ரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே, கொடியை புணரும் குணபூதரனே. அரிதாகிய மெய்ப் பொருளுக்கடியே.